அம்மா எனக்கு பசிக்குது.
ஏன்? சரி, எது?
இது வேணும். இது அந்த பாச்சி என்னோடது.
பாசியா? பாவி, இது ஒன்னோடதா?
இது வேணும்.
இதெல்லாம் இல்ல.
அது இல்லையா?
இல்ல. என்ன சாமி வேணும்? என்னப்பா அழுகுற?
நீ தராட்டி போகுது. இன்னொரு குட்டச்சிருக்கவர் அவங்கள்ட்ட தர சொல்லு.
ரத்தம் தான் வரும்.
வருவே.
ஏய், இப்ப நீ இந்த என்ன பண்ற?
நீ என்கிட்ட கொடுத்து மட்டும் பாரு, வர வைக்கிறேன். நான் பண்றதெல்லாம் இருக்கட்டுமா? நீ ஒரு குட்டச்சிருந்தா அவன் வர சொல்லு பாக்கலாம்.
அவகிட்ட பேசி ஜெயிக்காத.
நான் பேசி ஜெயிச்சு யார என்கிட்ட பேசுமா?
ஏன் அவகிட்ட பேசி ஜெயிச்சு பாரு.
பேச பார்க்க சொல்லு. பேச சொல்லு பார்க்கலாம். ஆமாங்க வரட்டும். அடுத்து சேர்ந்து யாருமா? யாருமா நீ?
நீ எந்த ஊர்ல இருந்து வந்திருக்க?
ஒண்ணு குண்டா இருக்குது, ஒண்ணு குட்டையா இருக்குது.
என்ன அது குண்டா இருக்கு, என்ன கொட்டையா இருக்கு?
இப்படித்தான் வந்தா என்னதான் பண்றதோ தெரியல.
ஏன் உனக்கு என்ன பிரச்சனை? நான் உன்ன பண்ணு பண்ணுன்னு சொன்னேனா?
என்ன பண்ண சொன்ன?
இல்ல நான் வந்த ஏ வாடா பண்ணுடா நான் சொன்னேனா?
ஏய் யாருமா?
ஏய் ஏ நீ யாரியா?
என்ன நீங்க ரவுடி பொம்பளைங்களா?
ஏன் நீ என்ன ரவுடியா?
ஆம்பளை
தூக்கி போட்டு அதுலயே மிதிப்பான். ரவுடின்னு சொன்னா தூக்கி போட்டு அதுலயே மிதிச்சிருவேன்.
அதெல்லாம் மிதிக்கிறது இருக்கட்டுமா?
என்னது?
ஆம்பளைங்க பார்த்தா எப்படி மரியாதை சொல்லி பாருங்க.
எப்படி மரியாதை சொல்லணும்?
அவங்கதான் மரியாதை, நீ மரியாதை கொடுக்க மாட்டியா?
எங்க அக்கா மாதிரி தான் நான் இருப்பேன். அக்கா பார்த்து வளருவாங்க முட்டா பையலே.
அக்கா பார்த்து வளர்றியா?
ஆமா.
அக்கா பார்த்து வளர்ந்த பொம்பளை நீ ஒருத்தி தான் இருப்ப.
ஏன் அப்புறம் எங்க அக்கா எனக்கு முன்னாடி பிறந்த, இப்போ உனக்கு முன்னாடி வந்தாங்க உன் தம்பி இருக்கானா? உன் தம்பி பார்த்து நீ உன்னை பார்த்தா உன் தம்பி வளருவான், அது தெரியுமா? ஆமா.
சரி அதெல்லாம் இருக்கட்டுமா? சரி இவ்வளவு தூரம் பேசுறீங்கள, ஆம்பளைக்கு ஏன் தெரியும் மரியாதை கொடுக்க சொல்றேன்?
ஆமா. ஏன் கொடுக்க சொல்ற?
நாங்க இல்லாம இந்த உலகத்துல யாருமே எதையும் சாதிக்க முடியாது.
மசுர புடுங்கி நாங்க இல்லாம நீங்க இல்லடா.
என்ன வந்தோடது மசுறு மசுறுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க? இல்ல மசுறு ரொம்ப பிடிக்குமா? நான் வேணா அடுத்த தர கொண்டு போறியா?
சீ கன்றாவதி, உன்கிட்ட இப்ப நான் கேட்டேனா?
ஏமா அப்படியெல்லாம் இல்லம்மா. நாங்க எதுக்காக அப்படி சொல்றோம் தெரியுமா?
எதுக்காக சொல்றீங்க?
நாங்க இல்லாத இடமே இல்லை நான் சொல்லுவேன்.
அதே மட்டும் நாங்க இல்லாத இடமே தான்.
எப்படி சொல்ற? எப்படி சொல்ற?
நீ எப்படி சொல்ற?
இப்ப நம்ம பாடிட்டு இருக்கோம்ல, இந்த ஒயிர் போய் அங்க ஜாயின் பண்ணிருக்காரு பாரு, கருப்பா பெருசு பெருசா வச்சிருக்காருல,
ஆமா.
எப்படி?
அதுக்கு பேர் என்ன?
ஆம்பிள் பாடு.
அதுக்கு பேரு அங்க போட்டிருக்க ஆம்பிள் பேர்.
ஆம்பிள்
அங்க பொம்பிளி பேரை போட்டிருக்கிறியா?
ஏன் வைக்கிறதா இருந்தா அவரை வச்சுக்கோ, அவரே இஷ்டம்.
அங்க நிக்கிற ஆம்பளை. அது மட்டும் இல்ல, இப்ப வர்றப்ப ஹோட்டல்ல சாப்பிடறப்ப வெள்ளம் முட்டையோட சுத்தி அந்த வெங்காயத்தை போட்டு தோசைகளை இப்படி இப்படி திருப்பி கொடுத்தாருல, அதுக்கு பேர் என்ன?
சரி. ஆமா. ஆமா.
அது அங்க ஆம்புலேட் போட்டாங்க, பொம்பளேட்டை போட்டாங்க.
ஆம்லேட்டு. ஏன் உனக்கு பொம்பளைட்டுன்னு போட மாட்டா கேனப்பேனே?
அங்க நிக்கிற ஆம்பளை.
என்ன ஆம்பளை அங்க நிக்கிற?
அது மட்டுமா?
என்ன கேட்ட? என்ன கேட்ட? ஆம்பளை பாருல.
இருவா, நீ எது குறுக்க வர்ற? அவன் பேசிட்டு அவளுக்கு சம்பளம் தானே வாங்குறான்.
எதுக்கு நான் ஏதாச்சும் விட்டு நிப்பனா? ஆமா, நானும் வயிறு சொல்றேன் கேளு.
அவன்கிட்ட அவரு நீ உன்னோட சப்ஜெக்ட் முடிஞ்சு போச்சு, தள்ளு.
ஏ அவருக்கு எப்படியா பாரு.
உன்னோட சப்ஜெக்ட் முடிஞ்சு போச்சு, நீ தள்ளுமா, நீ தள்ளுமா, நீ தள்ளு.
அப்படிலாம் ஓய்சல் நிக்க
வாடி குட்ட. ஏய்
ஏய் வாடி பொடி நம்ம நாக்கு இழுத்து உடிச்சு அடுத்து வந்துருந்தீங்க.
அது மட்டும் இல்லம்மா, இப்ப ஒரு வண்டியில போய் கீழே விழுந்துடுறான்.
என்னத்துக்கு உழுகுற?
ஒரு பேச்சுக்கு ஒரு விபத்து நடந்தது.
சரி நடக்குது.
அப்ப வி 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 வின்னு கத்திரி வந்து தூக்கிட்டு போகுதுல, அதுக்கு பேர் என்ன?
ஆமா.
அது அங்க வர்றது ஆம்புலன்ஸ்.
ஆம்புலன்ஸ். சரி.
அங்க பொம்புலன்ஸா வருது.
அதுக்குள்ள நாங்க தானே இருக்கோம் உள்ளுக்குள்ள.
எப்படி
நாங்க இருக்கிறனாலதான் நீங்க இவ்வளவு உசுரோட இருக்கீங்க.
அதுக்கு ஏன் தெரியுமா பொம்புலன்ஸ் பேர் வைக்கல?
ஏன் வைக்கல?
பொம்புலன்ஸ் மட்டும் பேர் வச்சிருந்தா பொட்டு வச்சு பூ வச்சு சிங்காரிச்சு வர்றதுக்கு கொஞ்சம்
வச்சிருந்தா டேய் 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 பாடுறா உன் பேச்சு, உன் பேச்சு யாராச்சும் இங்க கேட்டாங்களா?
ஆஹா, சரி சொல்லு பாக்கலாம்.
என்ன சொல்லு பாக்கலாம்.
இப்ப இந்த இடத்துல நான் தான் இருக்கிறேன்.
என்ன நீங்க தான் இருக்கீங்க அப்படி எனக்கு யாரும் சொன்னாங்களா?
என்ன என்னடி பேசுற, எல்லாரும் இல்ல எல்லாரே கேட்கிறேன், உனக்கு என்னதான் சொல்லட்டு.
என்ன அல்ல என்னன்னு கேக்குறேன்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும். இந்த இடத்துல நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? என்ன பழம் கொடுக்குறீங்க?
உனக்கு வாயில கொடுக்க போறோம்.
என்ன பழம்? என்ன பழம் சொல்லு.
இழந்த பழம், இழந்த பழம், இழந்த பழம், சக்கை சிவந்த பழம், இது தேன் போல் இனிக்கும் பழம், எல்லாரும் வாங்கும் பழம், இது எதுக்குனே வாங்கும் பழம். எங்க பேருக்கிட்ட எதுக்கு வாங்குறீங்க? எடுத்து வந்து படுத்துறீங்க, மாட்டை வாங்குறீங்க. கேட்கிறியா கேட்காமோ? கொடுத்து வாங்க நோக்கமா? வாங்கல. ஐயா, இழந்த பழம், இழந்த பழம், இழந்த பழம். நீ என்ன பண்ற இந்த இடத்துல?
உங்க வியாபாரம் இழந்த பழம், என்னோட வியாபாரம் புளிய பழம்.
ஆமாங்க, புளிய பழம். உங்க பழம் கொட்டை எடுத்தா கொட்டை எடுக்காத பழமா?
உங்களுக்கு கொட்டை எடுத்த பழம் வேணும், கொட்டை எடுக்காத பழம் வேணுமா?
உங்க பழம் என்னன்னு அதை சொல்லு.
என் பழம் இருக்குது, உனக்கு கொட்டை எடுத்த பழம் வேணும்னாலும் இருக்குது.
கொட்டை இருக்கா? உனக்கு கொட்டை இருக்கா?
வெள்ளக்காரர் கொட்டை எடுத்த பழம், பெட்டிக்காரர் கொட்டை எடுக்காத பழம்.
அதெல்லாம் நான் கேட்கல. உனக்கு கொட்டை இருக்கா?
எனக்கு வெளிவா காட்டுறேன்.
இருக்கு இல்ல ரெண்டே வார்த்தை. ஏய்
அதனால உங்க வியாபாரத்தையும் என்னோட வியாபாரத்தையும் ஆடி பாடி வியாபாரம் செய்யணும் அப்படிங்கிறால ஆடி பாடி வியாபாரம் செஞ்சிடலாமா? ரெண்டு பேரும் சேர்ந்து வர்றீங்களா?
ஆமா, தனித்தனியாவே.
தனித்தனியா வர்றீங்களா? எப்படி வந்தாலும் சரி, ஆடி பாடி வியாபாரம் செய்யணும். குண்டியிலே
அப்படியே எழுதிருக்காங்க. வாங்கடா, இருக்கிற உனக்கு மரியாதை இல்ல. பாட்டு எப்படி எழுதிருக்காங்க?
ஏன்டா இந்த ரவுடி கூட போடுறீங்க?
அபிராமி குண்டியில வந்தா நீ என்ன வலிச்சு போட போறியா?
நீ போய் மனுஷனுக்கு வண்டியிலே ரெண்டு ரவுடி கூட வந்திருக்கா. இந்த மாடு சிலைக்கு நிக்காது. இது ஒத்து வர
என்ன பார்த்தா என்ன மாடு மாடு உனக்கு தெரியுதா? இல்ல கேக்குறேன்.
இது எத்தனை பக்கம் போயிட்டு வந்துருச்சு.
ஏய், எங்க எத்தனை பக்கம் போயிட்டு வந்தேன்?
நீ ஆளு நல்ல அழக தாட்டி புள்ள அருமை மீசைக்காரன் தாண்டி. அதுக்கு மேல யாராவது வம்பா இருக்குது. எங்க பெரிய யார் யாரு? எனக்கு ஹிந்திக்காரனா? मेरे सपनों को रानी कब आएगी तू?
உனக்கு எந்த சௌகரியமும் ரெண்டு பக்கம் இருக்குது, நீ வாட்டுக்கு நக்கிட்டு போ.
ஏன்
இருவா. யார் யா நீ?
சோத்திர
ஒண்ணும் புரியலையே. யாரு ஹிந்திக்காரனா? வடக்கனா? வடநாட்டுல இருந்து இங்க வந்துட்டியா? எனக்கு கழக தலையெடுத்து கிரமண தலைய தமிழ்நாட்டுக்கு பிடிச்ச கிரகமே நீங்குதே. ஏன்னா நீங்க வந்தீங்க, இந்த கொத்தனார் வேலை சித்தார் வேலை எல்லாமே பாதிப்பாச்சு. அதெல்லாம் போனா பரவாயில்ல, நாடகத்துறையில மட்டும்தான் நீங்க வராம இருந்தீங்க. இப்ப இதுக்கு வந்துட்டீங்களா? தமிழ மட்டும்தான் நாடகம் நடிச்சிட்டு இருந்தியா, இப்ப நீங்களும் வந்துட்டீங்களா?
அரே தமிழ்நாட்டுல பப்புன்னு போட்டு 5000 சம்பளம் கேட்கறான்.
ஆமா,
நம்மளுக்கு 2 வேளை சாப்பாடு போட்டு 200 சம்பளம் கொடுத்தா பப்புனு நடிக்க வந்துட்டான்.
ஓ, ரெண்டு பேரும் சாப்பாடு போட்டு எவ்வளவு சம்பளம்?
200 ரூபா கொடுத்தா போதும்.
200 ரூபாய் சம்பளத்துக்கு நீங்க நடிச்சா நாங்களே எப்படா பொழைக்கிறது சாமி? ஏன்னா போற இடமெல்லாம் கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வச்ச மாதிரி நீங்க வந்து எங்களுக்கு கண்ணி வெடி வைக்கிறீங்களே. ஓட்ட சமாளிக்க இங்க ரெண்டு குண்டானி இருக்கு, அவர்கிட்ட சமாளி.
உச்சி உச்சி होता है ओ अबदा ஓ ஓத்தா சௌக்கியமா இருக்கா?
அரே நம்மள கொத்தால அம்மால ஆத்தால மாரியாத்தா மாரியாத்தா கோலியாத்தா
மாறாத்தோ ஓ மலையாளமோ என்ன சேட்டோ?
ஓம்பள போற ஊம்பள தாக்கார சாத்தா.
இது இந்தியா? எதுக்குடா வந்த ஈத்தர பாலே, ஏ முட்டா பாலே, இழுத்தா பாலே வந்து போடா.
என்னம்மா என்னங்கிற?
என்னடா என்ன என்னடா அங்க போற?
அப்படியே வாடி போயிரு.
என்னங்க பப்பனை கூட்ட சொன்னா லூசு பையல கூட்டு வந்திருக்கீங்க?
இருக்கு பையன்.
லூசு பையன் முட்டா பையன் அவன் அவுத்து வந்து வாங்கி குடிச்சு வடிச்சு சோத்துக்கு சொன்னா.
கிறுக்கு பையன், கேட பையன், முட்டா பையன், முடிச்ச வைக்க பையன், மல்லமாரி பையன். நல்லா கேளுமா, நல்லா கேளு. டேய் முடிச்ச வைக்க போற, டேய் முட்டா பையன், டேய் கிறுக்கு பையன், டேய் கேட பையன்.
ஏ வாடாங்க, ஏ வாடாங்க. என்ன நீ ஒரு பொம்பளை கல்யாணம் பண்ணி பேசுறா?
ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசுறேன். என்ன மரியாதை கொடுக்கல? என்ன என் தம்பியை புடிச்சு விரட்டுற?
அம்மா ஒரு தம்பியா பெரிய பொம்மை கொடுக்கும்.
நான் அண்ணே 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 அண்ணே
என்ன காப்பாத்த வந்துட்டியே, நீ
ஒண்ணும் பிரச்சனை இல்ல, ரெண்டு பையனும் தடி விளையாடுறாங்க.
யார வேணா காப்பாத்து என்னை ஒரு நிமிஷம் இருங்களா அண்ணே. அந்த குட்டச்சி கூட நான் சமாளிச்சிருவேன். இந்த ஜேசிபி டயர் மாதிரி டெல்லி எருமை மாதிரி இருக்கா, இவளை மட்டும் சமாளிக்கவே முடியல.
இப்ப சமாளிப்போம்.
இந்த டெல்லி எருமை நீதான் சொல்லி பார்க்கணும்.
இப்ப ரெண்டு பேரும் சமாளிப்பான்.
சரி
ஆனா ஓடுனா ஓடுவேன் மாமா.
ஆடுவேன் ஓடுவேன். மரியாதை நிப்பாட்டு.
என்ன என்ன எங்க சமாளிக்கணும்?
ஏமா இரு
எங்க அம்மா வேணுமா உனக்கு?
இருமா இருமா, தப்பா நினைக்காத. ஒரு விஷயம், கூட பிறந்த சகோதரி அம்மானு கூப்பிடலாம், பெத்த தாயை அம்மானு கூப்பிடலாம், பெத்த பிள்ளை அம்மானு கூப்பிடலாம்.
என்னது என்னது? அம்மா அம்மா ஆமா.
அம்மான்ற வார்த்தை எதுக்காக பயன்படுத்துறாங்க தெரியுமா?
எதுக்காக?
மதிப்புக்குரிய வார்த்தை அம்மா.
சரி, நீ அம்மான்னு சொல்லல, உங்க அம்மான்னு சொன்ன. உங்க அம்மான்றதுக்கு அம்மான்றதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு.
ஆட்டம் வந்து அம்மா, ஆட்டம் வந்து அம்மா.
அப்படி வா வழிக்கு.
ஆட்டம் போடுறீங்களா கபடி விளையாடுறீங்களா? கபடி விளையாடுற மாதிரி இருக்கு.
ஏய், நான் தான் முதல் தொட்டேன்.
உங்க தன்னை வெள்ளை நாடு நெல்லு சொக்கு சொக்கு தானே வெள்ளை நாடு நெல்லு சொக்கு சொக்கு புடிச்சிருக்கணும் நாலு பேர். ஒருத்தர் மேல பிடிக்க, ஒருத்தர் கீழே பிடிக்க.
நல்லா புடிச்சுக்கோங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி.
உங்க தன்னை வெள்ளை நானே நெல்லு சொக்கு சொக்கு தானே வெள்ளை நாடு நெல்லு சொக்கு சொக்கு.
இப்ப இதே மாதிரி நீ தூக்கு, நான் கீழே உட்காந்து பாக்குறேன்.
என்னத்த பார்க்க போற?
நல்லா தூக்கு.
ஏய், எப்பா! ஏய், ஏய், சப்பா!
ஏய், யார் வந்திருக்கீங்க?
எப்பா, யார் பாத்துக்கிறது?